ஓம் சரவணபவாய.
பற்பல நிகழ்வுகளை எல்லாம் அந்த பெருமானுடைய திருவிழாலே குருவர்கள் மூலமாக அருமையாக நடத்தி வருகின்ற ஒரு அருமையான ஒரு திருப்பணிகளிலே இன்றைய தினத்திலே அந்த திருவஞ்சைக்கள பெருமானுடைய அந்த அருமையான ஒரு திருப்பதிகத்தை இந்த தேசத்தினுடைய மொழியாக வழங்கக்கூடிய மலையாள மொழிபெயர்ப்பு புத்தகத்தை வெளியீடு செய்து சிறந்த முறையிலே அருமையாக நடத்தியிருக்கிறார்கள். அந்த பெருமானுடைய குரு பூஜை நன்னாளிலே அருமையான இந்த நன்னாளிலே அந்த வெளியீடு விழாவுக்கு வருகை தந்துள்ள நமது நன்மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய சன்னிதானம் அவர்களே, அதுபோன்று தர்மியாதீன அதுபோன்று சூரியநாராயண தமிழான் சுவாமிகளை, இங்கே வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, சிவனை செல்வர்களே, தாய்மார்களே, நமது திருமணத்தின் சீடர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் நமது நிறைந்த நல்வாழ்த்துக்களை மாசிகளையும் உரித்தாக்கின்றோம். அருமையானதொரு இந்த மலையாள தேசத்திலே சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய திருக்கையிலாய் அந்த அருமையான ஒரு திருக்காட்சியை பெற்ற ஒரு நல்ல நாளிலே அந்த பெருமானுடைய சினையாத்திலே நாம் எல்லாம் கூடியிருப்பது மாணிக்கா சொல்லும்போது அவனுள்ளாலே அவன்தாழ் வணங்கி என்று அந்த பெருமானுடைய அனுகிரகம் தான் காரணம். ஏன்னா இன்றைக்கி சைவங்கள்லாம் இன்றைக்கி இந்து சமயத்திலே மிகச்சிறப்பாக சைவம் விளங்குவதற்கு மிக மிக முக்கிய காரணமாக இருந்தவர் தான் நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமி. அவர்கள் வந்து அந்த திருத்தொண்ட தொகை தரவில்லையானால் இன்றைக்கி சைவமே இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்த வகையிலே தெய்வம் மனுஷ ரூபேன என்று வடமொழியில் சொல்வார்கள். அந்த வகையிலே பெருமானுடைய ஒரு கருணையினாலே திருக்கைலாயத்திலே இருக்கக்கூடிய அன்பர்களை இந்த பூவலத்துக்கு வரவழைத்து அந்த அனுகிரகத்தை செய்தன் வாயிலாக சுவாமியுடைய பிரதிபிம்பமாகவே வழங்கக்கூடிய சுந்தரமூர்த்தி சுவாமிகளைத்தான் இங்கு அனுப்பி அந்த அருமையானதொரு தேவாரத்திலே ஏழாம் திருமுறையாக வழங்கக்கூடிய அந்த திருப்பாற்றுன்னு சொல்லக்கூடிய அருமையானதொரு அந்த தேவாரத்தை தந்துள்ளார்கள். ஏன்னா யாருக்குமே அந்த சிறப்பு கிடையாது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய சரித்திரங்கள் வந்து ரொம்ப அலாதியான சரித்திரங்கள். சாமியே வந்து இரண்டு மூன்று முறை அவருக்கு அனுகிரகம் செய்திருக்கிறார் நேரடியாக வந்து. அவருடைய சரித்திரம் வந்து அவ்வளோ சிறப்பானது. அந்த வகையிலே இங்கிருந்து ஏன்னா யாருக்குமே அந்த திருக்கைலாயத்துக்கு போன அடியார்களாக நேரடியாக அந்த இந்த பூத உடல் கொண்டு போனவர்கள் யாருமே கிடையாது. சங்கராச்சாரியார் இருந்தார், அதுக்கப்புறம் பெரிய பெரிய நாயன்மார்கள் இருந்தார்கள், நாவுக்கரசு சுவாமி இருந்தார், ஞானசம்பந்த சுவாமி இருந்தார், மாணிக்கவாசகர் இருந்தார். யாருக்குமே அந்த இது கிடைக்கல. ஆனால் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு மட்டும் அந்த சாமியே வந்து இங்கே அழைத்து வருவதற்கு அங்கிருந்தே அனுப்பிச்சிருக்கார். அதுவும் சாமியே பதிவு பண்ணுறாரு, சுந்தரமூர்த்தி சுவாமிகளே பதிவு பண்ணுறாரு, சேக்கிழார் சுவாமிகள் சொல்ல. இப்போ நான் இங்கே வந்திருக்கேன், இங்கே வந்து மகாதேவ சுவாமி தரிசனம் பண்ணேன், அதுபோல் சன்னிதானங்கள் கூட இருந்தோம், அதே போல் இவங்க மாலை அனுப்பிச்சாங்கன்னு நான் வந்து இப்போ டைரியில் எழுதுறேன்ல, அந்த மாதிரி சுந்தரமூர்த்தி சுவாமிகளே அதை பதிவு பண்ணுறாரு. இந்திரன் மால் பிரமன் எழிலார்மிகு தேவரெல்லாம் வந்து எதிர்கொள்ள என்னை. இதெல்லாம் வந்து ரொம்ப ரெக்கார்டு. என்ன நாளைக்கு வரப்போ இதெல்லாம் தெரியணுமில்லை. மத்த யானை அருள் புரிந்து, அது வந்து ஐராவதம்னு சொன்னார்கள். அதை விட உயர்ந்த யானை, ஐராவதத்துக்கு ஈராயிரம் தந்தங்கள். ஆனால் அதை விட உயர்ந்த ஆறாயிரம் தந்தம் கொண்டது இந்த மத்த யானைன்னு சொல்லக்கூடிய அந்த யானை. அதில் வந்து நான்கே பேர் தான் பயணிப்பார்கள். யார்? சிவபெருமான், விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், தேவியார், இவர்கள் தான் பயணிக்கக்கூடியவர். ஒரு கவர்னர் காரில் வந்தார்னா கவர்னர் வந்தால் அந்த மரியாதை உண்டு. அந்த கவர்னர் காரில் சமயக்காரனை ஏற்றிட்டு வருவாங்களா? அது சாமி பண்ணார். யாராவது பண்ணுவாங்களா? சாமிக்கு அத்தனை கருணை. அதை வந்து அருமையாக சொன்னார். அதில் இந்திரன் மால் பிரமன் எழிலார்மிகு தேவரெல்லாம் வந்து எதிர்கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து. அந்த யானையில் வரக்கூடிய சாமி தான் அங்கேருந்து சில பேர் சாமி மட்டுமே வணங்கக்கூடியவர்கள். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பிருகு முனிவரை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இங்கே பிருகுடி முனிவர்னு போட்டிருக்காங்களே, பிருகு முனிவர். அவர் வந்து சாமியை தவிர யாரையுமே கும்பிட மாட்டார், அம்பாள் கூட கும்பிட மாட்டார். ஆனால் சாமி தான் எல்லாம். இந்த திருச்செங்கோட்டு புராணத்தில் அது வரும். அந்த சாமியை மட்டுமே வணங்கக்கூடிய ரெண்டு மூணு முனிவர்கள் வந்து இந்த யானை மேலே வந்தோன்னா அவர்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட ஆச்சரியமாக போச்சு, கோபம் வந்தது. ஏன்னா சில முனிவர்கள்லாம் கோவிச்சுப்பாங்க. அவங்க யார்கிட்ட போய் கேட்கறது? ஏன்னா அங்கே யாரும் பதில் சாமி சாமியுடைய அந்த யானையில் வராரு, வரக்கூடியவர் சாமி இல்லை, விநாயகர் பெருமானும் இல்லை, முருகப்பெருமானும் இல்லை, அம்மையாரும் இல்லை. ஆனால் அதில் வந்து ஒருத்தர் வராரு. யார் ஒருத்தர் வரான்னு கோபம் அவங்களுக்கு. யார்கிட்டையும் கேட்காம நேரடியாக சில பேர் பார்த்தீங்கன்னா யார்கிட்ட சொல்லணுமோ அங்கே போய் சொல்லிடுவாங்க. இப்போ வந்து நிகழ்ச்சியில் நாங்கள் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம்னா எங்களை விட்டுருவாங்க. இது ஏற்பாடு பண்ணாங்க இல்லையா, அவங்ககிட்ட போய் கேட்பாங்க. கடைசியில் சிவதேவனை கூட கேட்டுருவாங்க, அவர் தானே அறிமுகப்படுத்தி வச்சார் அப்படின்னு அவங்கள கூட கேட்டுருவாங்க. அந்த மாதிரி நேரடியாக சாமிகிட்ட போய் கேட்டாங்களாம், சாமி யார் இவர், யாரும் நம்ம யானையில் உட்கார்ந்துறாரு, சாமி மட்டுமே ஏறக்கூடிய அந்த யானையில் அமர்ந்து வரக்கூடிய யாருன்னு கேட்டாங்க. அதுதான் சொல்கிறேன், மந்திர மாமுனிவர் இவர் யார் என்ன என்ன அந்த வரிகள்லாம் நமக்கு சாமி வந்து அப்படியே திருக்கைலாயத்திலேருந்து இங்கே கொண்டு வந்து கொடுத்துருக்காருன்னா அந்த வரிகளை அப்படியே ரசித்து சொன்னார். மந்திர மாமுனிவர் இவன் யாரென நம்பெருமான் நந்தமர் ஒரு நின்றான். இந்த ஒரு வரி பெரிய வரி. என்ன அவன் நம்ம ஆள்பா, வேறு யாரும் கிடையாது, நான் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொன்னார். அதனால தான் சாரூப பதவின்னு சொல்வார்கள். இந்த சைவ சித்தாந்தங்களே நாலு வகையாக இந்த ஆன்மா இறைவனுடைய பகுதிக்கு போய் சேருதுன்னு சொல்லுது. அது சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுஜ்யம்னு சொல்லுவார்கள். இப்போ எல்லாரும் வந்து ஒருத்தர் காலமாயிட்டார்னா சிவசாயுஜ்ய பதவி அடைந்தார் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேங்க. ஆமாம், சிவசாயுஜ்யங்கிறது எப்பேற்பட்டது, அதை வருத்தத்தோடு வேறு தெரிவிக்கிறான். எவ்வளோ தவறு நம்ம பண்ணிகிட்டு இருக்கோங்கிறது இதை விட ஒன்றுமே இல்லை. அப்போ அவங்கெல்லாம் அதை வந்து தெரியாதவங்கன்னு தான் அர்த்தம். யார் வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லுங்கிறது தானே. ஆக சுந்தரா வான்னு சொன்னாராம் சாமி. வந்து அந்த திருக்கண்ணாடி முன்னால் நின்று சாமியுடைய ரூபத்தை பார்த்து வான்னு சொன்னோன்னு வந்தவர் தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தாங்கிற சரித்திரங்கள்லாம் சொல்லுது. அதுபோன்று நந்தமர் ஊரன் என்றான் நொடித்தான் மலை உத்தமனை. ஆக அப்படி ஒரு பெரிய ஒரு சிறந்த சிறப்புடையவர் நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள். மாதுரு பாகனார்க்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியர் குலத்தில் தோன்றி மேம்படு சரையனார்க்கு ஏதமில் கற்பின் வாழ்க்கை மனை இசை ஞானியார்பால் தீதகன்று உலகம் உய்ய திரு அவதாரம் செய்தார். அவர் அவதாரத்தை சொல்றாரு. மாதுரு பாகனார்க்கு வழி வழி அடிமை செய்யக்கூடிய சிவாச்சாரிய மரபு. சாமியுடைய திருவடியை தினந்தோறும் பற்றி அந்த பெருமானுடைய திருப்பணிகள்லாம் செய்யக்கூடிய பணி வந்து எவ்வளோ அருமையாக சொல்றாரு. மாதுரு பாகனார்க்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியர் குலம் தோன்றி மேம்படு சடையனார்க்கு ஏதமில் கற்பின் வாழ்க்கை மனை இசைஞானியார்பால். ஏன்னா சேக்கிழார் சுவாமி பாடுறது எல்லாருமே புரிஞ்சுக்கலாம். சொல்கிற விதம்னு இருக்குது, சொல்கிற விதத்தை சொன்னால் கண்டிப்பாக புரிஞ்சுக்கலாம். இசைஞானியார்பால் தீதகன்று உலகம் உய்ய, வேற ஒன்றுமே வேண்டாம், தீதகன்று உலகம் உய்ய திரு அவதாரம் செய்தார். பிறந்தார்னு சொல்ல, நம்மளா இருந்தால் பிறந்தாரு, குழந்தை எழுதுது, அப்புறம் தொட்டில் ஆட்டினாங்க, இதெல்லாம் நம்மளுக்கு தான். திரு அவதாரம்னு அவருக்கு சொன்னார். அது எதுக்காக வந்தார்? தீதகன்று உலகம் உய்ய. ஏன்னா நாயன்மார்கள்லாம் அப்படித்தான் அவதாரம் பண்ணார்கள். ஏன்னா ஞானசம்பந்த சுவாமிகள் சீர்காழியிலே தர்மஞான சன்னிதானம் அவர்கள் அருமையாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கும்பாபிஷேகத்தை அருமையாக நிகழ்த்தினார்கள். அவர்களுக்கு அங்கே வந்து ஒரு விருது வழங்கணும்னு நினச்சோம். சன்னிதானங்கிட்ட சொன்னோம், அருமையாக கொடுங்க, எனக்கு யாரும் கொடுத்ததில்லை, நீங்கள் கொடுங்கன்னாரு. சிவாலய அருப்பணி சக்கரவர்த்தின்னு சன்னிதானத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல சந்தர்ப்பம் எனக்கு அமைஞ்சது. அடுத்த இதுலேயே திருப்பனந்தாளில் சன்னிதானம் அவர்கள் நமக்கு ஒரு விருது வழங்கினார்கள். ஆக இதை என்ன நோக்கம்னா, அங்கேயும் பாருங்கள், சன்னிதானத்துடைய ஒரு ஒரு மிகுந்த சிறப்பு என்னென்னா, அங்கே வந்து குருமார்களுக்கு வந்து அந்த உரிய இடத்துல தான் கொடுக்கணும். ஆக நான் வந்து சன்னிதானத்துக்கு கொடுக்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிருந்தேன், நீங்கள் எனக்கு முந்திட்டீங்க. ஆக நீங்கள் சீர்காழி கொடுத்தது போல் இங்கே வந்து அங்கே வந்து சுவாமி வந்து அம்பாளுக்கு உபதேசம் பண்ண தலம் இந்த திருப்பனந்தாள். அங்கே வந்து சன்னியானத்து கையில் நம்ம வந்து திருக்கரங்கள் நம்ம வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சது. ஏன்னா இப்போ இங்கே வந்து எண்பத்தி ஒன்றில் தருமையாதீன இருபத்தி ஆறாவது சன்னிதானம் அவர்கள் இங்கே வந்து அந்த அருமையான ஒரு கல்வெட்டு இங்கே திறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்போ சன்னிதானங்களை எல்லாம் வரவழைச்சு இப்போ நம்ம திருக்கூட்டம் தான் பண்ணிகிட்டு இருக்கு. உலக சிவனடியார் திருக்கூட்டம் தான் பண்ணிகிட்டு இருக்கு. அவங்க வந்து என்ன என்னென்ன பண்ண போகிறாங்களோ அருமையாக பண்ணுவாங்க, அந்த நம்பிக்கை நிறையா இருக்குது. ஆனால் தான் அவர்கள் சொல்லக்கூடிய அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு பணிக்கும் நாங்கள் வந்து எப்போ நடத்துகிறீங்க, அடுத்தது எங்கேன்னு நாங்கள் கேட்கக்கூடிய அளவில் இருக்குது.
அங்கே நமது தருமபுரி செந்தில் அவர்கள் நம் திருமணத்தில் தீட்சை பெற்றவர்கள். அவர்கள் அங்கே வந்து அந்த தருமபுரி பகுதியில் இருக்கக்கூடிய பணியை இயக்கும் பொழுது நம்மிடத்தில் வந்து ஆசைப்பட்டார்கள். அப்போ வந்து சொன்னோம், அருமையான பணி அருமையாக செய்யுங்கன்னு சொன்னோம். அப்போ நீ இப்போ தருமபுரியில் தான் யார் யார் அந்த நிர்வாகத்தில் இருக்காங்கன்னு நான் கேட்டே தெரிஞ்சுட்டேன். ஏன்னா யாருன்னு தெரிய மாட்டேங்குது. அவர் ஈஸ்வரன் எங்கேயோ நிற்கிறாரு, அதே போல் அவர் வெங்கடேசங்கிற அவரும் எங்கேயோ நிற்கிறார். உலக சிவனுடைய திருக்கூட்டங்கிறது மட்டும் தெரியுது. இதான் வந்து ஒரு உண்மையான திருக்கூட்டம். ஏன்னா திருக்கூட்டம்னா இன்றைக்கி வந்து ஏன்னா அன்றைக்கி அருளா அருளாளர்கள் தான் அப்படி தான் இருந்தாங்க. அந்த வகையிலே ஒரு அருமையான ஒரு சிறப்பு. அந்த ஒரு இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் தள்ளி மீண்டும்.